சின்ன வயசுல இருந்து அம்மா கூட சம்பந்தம், வயித்துல இருக்கும்போது சம்பந்தம், அதுக்கப்புறம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் கூட அம்மாவுடைய மடியில இருந்தா, அம்மா கையில இருந்தா அதுக்கு ஒரு கோசினஸ். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் அதுக்கப்புறம் கலரு அதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அம்மாவுடைய சாரி புடிச்சுக்கிட்டா கூட போதும், அம்மா பக்கத்துல இருந்தா போதும். அப்படி அந்த அட்டாச்மெண்டோட இருந்தாதான் அந்த குழந்தையுடைய பிரெயின், மனசு வந்து நல்ல விதத்துல வளரும். அப்படி இல்லாத கேசஸ்ல ரிசர்ச்ல சொல்றாங்க, அவன் வாழ்க்கையில ரொம்ப ஒரு வேற விதமா ஆயிடுறான், சரியா வளர மாட்டான். He cannot grow as a complete person. அதுக்கு கம் கண்டிப்பா அம்மா முக்கியம் சொல்றோம், அதுக்கப்புறம் அப்பா, தென் ஃபேமிலி. அப்ப அப்படி அட்டாச்மெண்ட் இருக்கிறதுனால தான் அந்த குழந்தை வந்து என்ன அதுக்கு சப்போர்ட் வேணும்.